சரிதான், இத்தனை நாள் கமருதீன் பண்ண வேலைக்கு திவாகர் இன்னைக்கு பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்புல. கமருதீனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. கடைசியா நீ எல்லாம் ஒரு போலி டாக்டரு, உனக்கெல்லாம் வைத்தியமே பார்க்க தெரியாது அப்படிங்கிற லெவலுக்கு மறுபடியும் ஒரு பெரிய அக்யூசேஷனை திவாகர் மேலே வச்சிருக்காரு. இந்த மாதிரி லூஸ் டாக்கை விடுறதுல நம்பர் ஒன் கமருதீன் தான். அதே மாதிரி இந்த சீசனோடைய அறவேக்காடு அப்படின்னா அதையும் கமருதீனை தான் சொல்லியே தீரணும். அதெல்லாம் ஏன் திவாகருக்கும் கமருதீனுக்கும் என்ன பிரச்சனை நடந்துச்சு, ஏன் அவர் ஒரு அறவேக்காடு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். காலையில் எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நைட்டு இவங்க பண்ண பஞ்சாயத்தில் தண்ணி வரும்போது தண்ணியை பிடிக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. சொல்லப்போனால் இன்றைக்கி சமைக்கிறதுக்கே தண்ணி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. இதனை தொடர்ந்து திவாகர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, தண்ணி எப்படா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ப்ரஷ் பண்ணும் அப்படின்றதுக்காக. நம்ம சபரிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசரோட அசிஸ்டண்ட்டு, அவர் வந்து யோகா பண்ணுறதுக்கும் தியானம் பண்ணுறதுக்கும் போயிட்டாப்புல. சரி தியானம் பண்ணுறாரு, யோகா பண்ணுறாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி திவாகர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் கம்ருதீன் கிட்ட அவர் தண்ணி கேட்டு வந்து வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் கேட்க மறுக்கிறாரு. அதுக்கான ரீசனையும் பின்னாடி வந்து சொல்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்படியும் சபரிநாதன் தியானத்தில் இருக்காப்புல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து வெளியே வந்துடுவார். சரி அது வரைக்கும் நம்ம ப்ரஷ் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் தண்ணி கேட்டு வாங்கிக்கலாம், கமருதீன் கிட்டலாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி திவாகர் வந்து ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்றாரு. ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் வெளியே வந்து பார்த்தா சபரிநாதன் மறுபடியும் யோகாவிலே வந்திருக்காரு, தியானத்திலே வந்து இருக்காரு. சரி இந்த மனுஷனை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி திவாகர் போயிட்டு அவராகவே போய் டேங்க்கு பக்கம் போய் அவரே தண்ணியை எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி எடுத்துகிட்டு வந்த உடனே கமருதீன் வந்து, ஏங்க இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, இது வந்து ரூல்ஸ் பிரேக்கு, என்னை கேட்டு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, உன்னை எதுக்குங்க நான் கேட்கணும், உன்னை எதுக்கு நான் கேட்கணும், உங்ககிட்ட பேசவே எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இவர் பாடி ஷேமிங் பண்ணுவாராம், இப்படி அப்படி நடிச்சு காட்டுவாராம், அப்புறம் வந்து திட்டுவாராம், நூக்கி விடுவாராம், தள்ளி விடுவாராம், அடிக்க வருவாராம், அப்புறம் வந்து ரேகிங் பண்ணுவாராம், இந்த மாதிரிலாம் பண்ணுவாராம். நான் இவர்கிட்ட போய் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணுமா? அப்படியெல்லாம் எனக்கு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ரூல்ஸ் பிரேக் ஆயிடுச்சுன்னா எமர்ஜென்சிக்கு என்ன பண்ண முடியும், நான் எடுத்துக்கிட்டேன், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது போங்க. சபரிநாதன் ரொம்ப நேரம் வருவார் வருவாருன்னு வெயிட் பண்ணி பார்த்தேன், அவர் யோகா பண்ணிட்டு இருக்காரு. உங்ககிட்ட எல்லாம் கேட்டு நான் தண்ணி வாங்கணும்னு அவசியமே கிடையாது. சபரிநாதன் வந்தால் கேட்டு வாங்கிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வாயை கொப்பளிச்சுட்டு வெளியே வரணும் இல்லையா? ப்ரஷ் பண்ணதுனால வாயெல்லாம் பாருங்க பேஸ்ட் அப்படியே ஓட்டிட்டு இருக்கு. இப்படியே இருந்துட்டு இருக்க முடியுமா என்ன? உங்ககிட்ட எல்லாம் என்னால் கேட்க முடியாது. சபரிநாதன் வர வரைக்கும் வெயிட்டும் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணிட்டோம், எனக்கு தேவை, நான் எட்டுன்னு வந்துட்டேன், அது எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி திவாகர் வந்து பேசுகிறாப்புல. ரூடாக தான் பேசுகிறாரு, சவுண்டாக தான் பேசுகிறாரு. உடனே கமருதீனுக்கு வந்து பயங்கர கோவம் வருது. சரி ஓகே, இவர் சொல்கிற ரீசன்ஸ் எல்லாம் கரெக்டு தான், நம்மளும் அவரை வந்து ஒரு மாதிரி வந்து பேசியிருக்கோம், திட்டிருக்கோம், அதுக்கப்புறம் பாடி ஷேமிங் எல்லாம் பண்ணியிருக்கோம், சரி அமைதியாக இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டேங்க் கிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து தண்ணியை எடுத்துட்டு மறுபடியும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அங்கே வாயை கொப்பளிச்சிட்டு இருக்காரு.
அந்த நேரத்தில் கமருதீன் உள்ளே வராரு. பார்வதி கிட்டே இவர் சொல்லிட்டு இருக்காரு, இங்க பாருங்க பார்வதி, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க பார்வதி, என்னை அடிக்கிறதுக்கு வராங்க பார்வதி, அதுக்கப்புறம் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறாங்க, திட்டுறாங்க, எனக்கு பின்னாடி பயங்கரமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் பேசும்போது நான் எப்படி அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசவே கூடாதுன்ற முடிவில் இருக்கேன், நான் எதுக்கு பேசக்கூடாதுன்னு முடிவில் இருக்கும்போது அவர்கிட்ட போய் தண்ணி கேட்கணும், என்னெல்லாம் கேட்கவே முடியாது, சபரி வராதுக்கு நான் பொறுப்பா அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு பேசுகிறாரு. சரிண்ணே ஓகே தான், இருந்தாலும் நீங்கள் வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டீங்க, அட்லீஸ்ட் கேட்டு எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ட்லாம் வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் திவாகர் அப்படியெல்லாம் கேட்க முடியாதுங்க, கேட்கலாம் முடியாது, அவர்கிட்ட எனக்கு பேசுறதுக்கே விருப்பம் கிடையாது, அவர் மூஞ்சை பார்த்து பேசுறதுக்கும் விருப்பம் இல்லை, அவர் மூஞ்சில் முழிக்கிறதுக்கும் விருப்பம் இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசி விட்டாப்புல திவாகர். சரி ஓகே போட்டோம், என்னவோ பண்ணுறாப்புல திவாகர் அப்படின்னு சொல்லி கமருதீன் அமைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு உள்ளே வராரு கமருதீன். உள்ளே வந்த உடனே இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து கேட்டு எடுத்துருக்கணும், கேட்டு எடுத்துருந்தா கண்டிப்பாக நான் கொடுத்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே திவாகர் வந்து இங்கே பாருங்கள், உங்களை கேட்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, நான் தண்ணி எடுத்தேன் தான், கம்மியாக தான் எடுத்தேன், சரியா, அவ்வளோதான், இது ரூல்ஸ் பிரேக்லாம் ஒன்றும் கிடையாது, எமர்ஜென்சி நான் எடுத்தேன் அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோடனே கமருதீனுக்கு வந்து இல்லைங்க நீங்கள் கேட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அப்படிலாம் கேட்க முடியாதுங்க, உங்ககிட்ட எல்லாம் வந்து கேட்க முடியாது, நீங்கள் ஒரு டைம் வந்து இப்படி பேசுவீங்க, இன்னொரு டைம் வந்து கலாய்ப்பீங்க, இன்னொரு டைம் வந்து என்னை அசிங்கப்படுத்துவீங்க, இன்னொரு டைம் வந்து என்னை வந்து பாடி ஷேமிங் பண்ணுவீங்க, என்னால் முடியாதுங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கமருதீனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சரிங்க நான் சும்மா ஒரு காமெடிக்காக பண்ணுறேங்க, நான் மட்டும் பேசலைங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க, விடுங்க அதெல்லாம், ஆனால் நீங்கள் இதை கேட்டு வாங்கியிருக்கணும், ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி திவாகர் கிட்ட கமருதீன் பொறுமையாக தான் பேசுகிறாப்புல. ஆனால் திவாகர் வந்து விடுற மாதிரி இல்லை, ஏன்னா அவர் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கார் உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா அவர் வந்து தள்ளி விடுறது, அடிக்கிறதுக்கு போனது, மிரட்டுறது, கத்துறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பாடி ஷேமிங் பண்ணுறதெல்லாம் நிஜமாவே கமருதீன் பண்ணிட்டு தான் வந்து இருந்துட்டு இருந்தார். இதுக்கிடையில் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருப்பாப்புல, வேணுந்துக்குன்னே வந்து முதுகு வலிக்குதுன்னு சொல்கிறது, அப்புறம் முதுகு நீங்கள் கொஞ்சம் பிசியோதெரப்பி பண்ண முடியுமான்னு கேட்கறது, இதெல்லாம் வந்து உண்மையாலுமே நடிப்புங்க, நடிப்புங்க, அப்பண்டமான நடிப்பு. அவருக்கு வலியும் இல்லை, முதுகு வலியும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் டெஸ்ட் பண்ணுறது, சும்மா வந்து நம்மளை டீஸ் பண்ணுறது. அதனால தான் எனக்கு கோவம் வந்துடுச்சுங்க, நான் அவர்கிட்டலாம் பேசவே மாட்டேன், அவர்கிட்டலாம் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு திவாகர். இதுக்கு நம்மளுடைய கமருதீன் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு போலி டாக்டரு, உனக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாரு. ஆக்சுவலாக வந்து தப்பு தான், ஓகேங்களா, அப்படி வந்து பேசிட்டாரு. பேஷண்ட்டு வலியில் இருக்கிறதுனால தான் வந்து உங்ககிட்ட கேட்குறோம், நீங்கள் வந்து டாக்டர் அப்படிங்கிறதுனால தான் உங்ககிட்ட வந்து கேட்குறோம், ஆனால் நீங்கள் வந்து இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு வழியில் ஒன்றும் இல்லை, சும்மா நீங்கள் என்ன டெஸ்ட் பண்ணுறீங்க, சும்மாவே என்ன டீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திவாகர் ஒரு பக்கம் வந்து கத்த ஆரம்பிக்கிறாரு. இதில் திவாகரை வேற காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு எஃப்ஜே வராரு, இந்த பக்கம் நந்தினி வராங்க, பார்வதி இருக்காங்க, கலையரசன் இருக்காங்க. ஆனாலே அவர் காம்ப்ரமைஸ் ஆ அவர் என்ன அப்படி பேசிட்டாருங்க, நான்லாம் வந்து அவர்கிட்ட பேசவே மாட்டேன், அவர்கிட்ட நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, முடியாதுங்க அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருந்தார். பட் அந்த சண்டை பார்க்கும்போது ஒரு மாதிரி சீரியஸாக இருந்தாலும் திவாகர் வந்து சில நேரங்கள் வந்து சிரிக்க வைக்கிற மாதிரி காமெடி பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் கோவப்படுறாரு. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இப்போ வந்து கமருதீனை பற்றி பார்க்கலாம். கமருதீன் ஆரம்பத்துலேருந்தே திவாகர் மேலே ஒரு வன்மத்தை வந்து காமிச்சிட்டே வந்து இருந்துட்டு இருக்காரு. எத்தனையோ தடவை நம்மளும் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து சொல்லியிருக்காங்க, அவருடைய நேச்சரே அப்படி தான், தயவு செய்து அவர்கிட்ட தொலைவாயிருங்க, அவர்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கமருதீன் மறுபடியும் மறுபடியும் ஒரு பிரச்சனை வரும்போது அதே மாதிரி பண்ணுறாரு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்துகிட்ருக்கு ரம்யாவுக்கும் திவாகருக்கும். அந்த நேரத்தில் எஃப்ஜே இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன படிப்பை பற்றி பேசுகிறீங்களாமே, எஜுகேஷன் பற்றி பேசினாமே, என்னோடய எஜுகேஷன் என்ன தெரியுமா, ப்ளஸ் டூ அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இதே விஷயத்த கமருதீனும் சொல்லியிருப்பார், அப்படியே காப்பி கேட் வந்து பண்ணியிருப்பார். அதே மாதிரி எஃப்ஜே வந்து கோவப்பட்டதுக்கு அப்புறமாங்க மறுபடியும் கமருதீன் வந்து கோவப்படுவார். ஸோ ஓகேங்களா, எஃப்ஜே வந்து உன் கையை வெட்டுருண்டா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கமருதீன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நூக்கி விடுறாரு, தள்ளி விடுறாரு, அடிக்கிறதுக்கு போகிறாரு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காப்பி கேட் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. மற்றவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதை பார்த்து இவரும் அதே மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அண்ட் நிறைய விஷயங்கள் சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் இவர் சும்மா காமெடி வாக்கில் சொல்லப்போனால் அதோட ஆழம் என்ன தெரியாமல் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு பேசிட்டு போயிடறாரோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து கமருதீன் மேலே வந்து இருக்குது. இந்த மாதிரி லூஸ் டாக்கெல்லாம் விட்டுட்டு இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கமருதீன் ரொம்ப நாள்லாம் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்கார், நம்ம பேசுகிறது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி. நிறைய நேரங்களில் அழுகவும் செஞ்சுருக்கார். சரிங்களா, நான் செஞ்சது தப்பு, நான் அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இதை தான் திவாகர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து நல்லா பேசுவ, அப்புறம் வந்து சண்டை போடுவ, இல்லை இப்போ சண்டை போட்டுட்டு அப்புறம் வந்துட்டு நீ சாரி கேட்ப, உன்னெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது போப்பா, உங்கள்கிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை போப்பா அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்திருக்கார். அண்ட் திவாகரை பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மக்கிட்ட சண்டை போட்டுட்டா அவருடைய எந்த ஒரு கான்டாக்டும் நம்ம வச்சுக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மறுபடியும் மறுபடியும் அவரை போய் நோண்டுறது அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கவே முடியாது. பட் இருந்தாலும் காம்ப்ரமைஸ் பேச வந்தாலையும் மனசை வந்து ஓஹோ காம்ப்ரமைஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நேராக பார்க்குறதில்ல, அவருடைய கண்ணெல்லாம் பார்த்து பேசுறதில்ல, முகத்தை பார்த்து பேசுறதில்ல, அப்படியே பேசினாலே அமைதியாக இருப்பாப்புல. அந்த சின்ன பசங்க சும்மா கோவப்பட்டுட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி நல்ல காம்பினேஷனாக இருக்குது திவாகர் வர்சஸ் கமருதீன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சேர்த்து அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.